It's about சினிமாலைக்கு எந்த இப்படியெல்லாம் நான் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட live streaming updates வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ரூல் பிரேக்காக வருமா, அவங்களுக்கு தலையில் இடி விழுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து தலை ரூம் இருக்குல்ல, கேப்டனுக்கான ஒரு ரூம். ஸோ அந்த ரூமில் வந்து துஷார் வந்து இருக்கார். ஸோ அவர் நேற்றுருந்தே வந்து சொல்லிட்டு இருக்காரு, அந்த ரூம்குள்ளே வந்து ஏதோ ஒரு குட்டி பல்லி வந்து ஓடிக்கிட்டே இருக்கான். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணுறதுக்காக வந்து ஹெல்ப் கேட்குறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா Vikkals Vikram அவர் வந்து நான் பிடிச்சி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உள்ளே போய் அந்த கேப்டன் ரூம்குள்ளே வந்து போயிட்டார். ஸோ இது வரைக்கும் அந்த ரூல் எதுவுமே டிஃபைன் பண்ணலை. நம்மளுக்கு தெரிஞ்ச வரையும் இந்த மாதிரி வந்து கேப்டன் ரூம்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாருமே வந்து போகவும் இல்லை. அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, சரி அவர் துஷார் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உள்ளே போயிட்டார். உள்ளே போயிட்டு அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பும் வந்து பண்ணார். உடனே இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்து ஷாக் ஆகிட்டாங்க. நீங்கள் எதுக்கு போனீங்க, ரூல் பிரேக்குன்னு ஏதாவது சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு பயத்தில் வந்துருக்காங்க. நான் வந்து சும்மா எதுக்கும் போகல, அவர் கேப்டன் கூப்பிட்டாருன்னு தான் போனால், அங்கே வந்து பல்லி இருந்தது, அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் வந்து போனேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் விக்ரமும் வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இது வந்து பிக் பாஸை பொறுத்த வரையுமா ரூல் பிரேக்கிங்காக இல்லை இதை என்ன கன்சிடர் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா டெலிபரேட்டாக வந்து இது இங்கே உள்ளே போனால் போகக்கூடாது அப்படிங்கிற எந்த ஒரு ரூலும் இல்லை. பட் போகலான்னும் எந்த ஒரு ரூலும் இல்லை. ஸோ அதனால் என்ன வேணால் நடக்கலாம், வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் Bigg Boss live updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.